ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இப்போ நம்ம வந்து நம்ம ட்ரஸ்ட் வாலெட்டில் இருக்கக்கூடிய நம்மக்கிட்ட பிவிசி அல்லது USDT இருந்தால் அதை எப்படி நம்ம வந்து பிஎன்பியை ஸ்வாப் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பேன்கேக் ஸ்வாப்பில் போயிட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நார்மலாக உங்கள் வாலெட்டில் இப்போ பாருங்கள், யூஎஸ்டிடின்னு இருக்குது, பிஎன்பின்னு இருக்குது, பிவிசின்னு இருக்குது. இதில் உங்களுக்கு வந்து எந்த கிரிப்டோவை வந்து நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஸ்வாப் பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த டிஸ்கவர் அப்படிங்கிற பேஜுக்கு போகணும். டிஸ்கவரை கிளிக் பண்ணிங்க அப்படின்னீங்கன்னா சர்ச்சில் பேன்கேக் ஸ்வாப் அப்படிங்கிறத பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம டைரெக்டாகவே ஸ்வாப் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ ஸ்வாப் பண்ணும்போது நிறைய சார்ஜஸ் வந்து அதிகமாக இதாகுது. ஸோ அதனால் பேன்கேக் ஸ்வாப்பில் போய் பண்ணும்போது சார்ஜஸ் வந்து நம்மளுக்கு ஃபீஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், ஸ்வாப்பிங் ஃபீஸு. ஸோ இப்போ சர்ச் பண்ணி பேன்கேக் ஸ்வாப்னு கொடுத்துருக்கேன். இதை கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ண உடனே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மேலே அந்த பேன்கேக் ஸ்வாப் டாட் ஃபினான்ஸ் அப்படிங்கிற இடத்துல மூணு புள்ளி இருக்குது இல்லைங்களா, அதை டச் பண்ணி நெட்வொர்க் வந்து பார்த்தோம்னா நம்மளது B B N B network network use பண்ண போகிறோம். ஸோ அதனால் அந்த நெட்வொர்க்கில் பிஎன்பி ஸ்மார்ட் செயின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு இந்த இன்டர்ஃபேஸ் தெரியும். இதில் உங்களோட ட்ரஸ்ட் வாலெட்டை கனெக்ட் பண்ணணும். ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா இந்த கனெக்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள் ப்ளூ கலரில், அதை கனெக்டுன்னு கொடுங்க. கனெக்டுன்னு கொடுத்தீங்கன்னா இது கேட்குது எந்த வாலெட்டை கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ஸோ இதில் ட்ரஸ்ட் வாலெட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். ட்ரஸ்ட் வாலெட்டை கனெக்ட் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா உங்களோட ட்ரஸ்ட் வாலெட்டில் இருக்கக்கூடிய விஷயம் கனெக்ட் ஆயிரும். உங்களோட வாலெட் வந்து இதில் கனெக்ட் ஆயிரும். டிஃபால்ட்டாகவே பாருங்கள் ஸ்வாப்பில் பிஎன்பின்னு ஒன்று இருக்கும், மேலே கீழே வந்து கேக்குன்னு இருக்கும். கேக்குங்கிறது பேன் கேக் ஸ்வாப்போட காயின். ஸோ அதனால் அந்த கேக்குன்னு இருக்கும். இதில் வந்து நீங்கள் எதை வந்து வச்சு எதை மாற்றுறீங்களோ, ஸோ முன் உதாரணத்துக்கு இப்போ எங்கள்கிட்ட USDT இருக்குது அப்படின்னா இந்த மேலே இருக்கக்கூடிய பிஎன்பிக்கு பக்கத்தில் பாருங்கள் அந்த ஏரோ மார்க் டச் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுடைய ட்ரஸ்ட் வாலெட்டில் என்னென்ன பேலன்ஸ்லாம் இருக்கோ அது எல்லாமே காட்டிடும். அப்படிங்கும்போது இதில் USDT அப்படிங்கிறதுல முப்பத்தஞ்சு இருக்குது. இந்த யூஎஸ்டிடியை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? யூஎஸ்டிடின்னு கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே USDT வந்துடும். சப்போஸ் இதில் நீங்கள் பிவிசியை மாற்றணுன்னீங்கன்னா இங்கே சர்ச் பண்ண போயிட்டு பிவிசின்னு சர்ச் பண்ணிங்கனாவே பிவிசி பேலன்ஸ் காட்டும். இந்த பிவிசியை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணிங்கன்னா பிவிசியில் எவ்வளோ பேலன்ஸோ அதை காட்டிடும். ஓகேங்களா? இப்போ எங்கிட்ட USDT இருக்கிறதுனால USDT அப்படிங்கிறத இங்கே மேலே ஃப்ரம்மில் வச்சுக்கிறேன். இதை வந்து என்னவா மாற்ற விரும்புகிறேன், எந்த டோக்கனாக மாற்ற விரும்புகிறேன், என்ன காயினாக மாற்ற விரும்புகிறேன்னா இங்கே கிளிக் பண்ணி இப்போ உதாரணத்துக்கு எனக்கு பிஎன்பி தேவை அப்படிங்கிறதுனால பிஎன்பி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். போட்டுக்கிட்டு இப்போ இதில் வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் மாற்றிக்கலாம். உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பேலன்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மாற்றுறீங்களா, இல்லை ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மாற்றுறீங்களா, இல்லை செவன்ட்டி ஃபைவ் மாற்றுறீங்களா, இல்லை மேக்ஸிமம் மாற்றுறீங்களா அப்படிங்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னால் இப்போ மேலே முப்பத்தஞ்சு இருக்குன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுத்தா அதில் பாதி பதினேழரை USDT, அதுக்கு எவ்வளோ பிஎன்பி கிடைக்கும் அப்படிங்கிறத கீழே காட்டுது. ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் இருபத்தஞ்சும் மாற்றிக்கலாம், இல்லை ஃபுல்லாகவும் மாற்றிக்கலாம், இல்லை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு. உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு பதினஞ்சு வந்து மாற்றணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா பதினஞ்சு யூஎஸ்டிடி அப்படிங்கிறத போட்டோன்னா அதுக்கு எவ்வளோ பிஎன்பி வருது அப்படிங்கிறத பாருங்கள். அந்த B N B value zero point zero two seven இருக்குது. அதுக்கு கீழே பாருங்கள் பிஎன்பியோட ரேட்டு. ஓகேங்களா? பதினஞ்சு யூஎஸ்டிடி அப்படியே வருது. யூஎஸ்டிடியை மாற்றினீங்கன்னா பதினஞ்சு யூஎஸ்டிடிக்கு உண்டான பிஎன்பி கிடைக்கிது அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. ப்ரைஸ் பாருங்கள், ஒரு பிஎன்பியோட ரேட்டு எவ்வளோன்னு போட்டிருக்கு. ஓகேங்களா? அந்த ஸ்லிப்பேஜ் டாலரன்ஸ் அப்படிங்கிறதுல பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கிறத அப்படியே வச்சுக்கோங்க. அப்படியே அது எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம். இப்படி இருக்க பட்சத்தில் ஸ்வாப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா காட்டும். ஓகேங்களா? கன்ஃபார்ம் ஸ்வாப்னு போட்டு பதினஞ்சு யூஎஸ்டிடியை நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி ரேட் வரும். இப்போ பாருங்கள், ப்ரைஸ் அப்டேட்டுன்னு வருது. ஒரு சில நேரத்தில் ரேட்டு மாறிச்சுன்னா ரேட்டு இதாகும், டிஃபர் ஆகும். அதனால் அக்செப்ட்னு கொடுத்தோன்னா அப்போ என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு வந்துடும். ஓகேங்களா? இப்படி வரும்போது உங்களுக்கு எவ்வளோ பிஎன்பி கிடைக்கும், ஃபீஸ் எவ்வளோங்கிறதெல்லாம் அதில் காட்டியிருக்கு பாருங்கள். ட்ரேடிங் ஃபீஸ் அப்படிங்கிறதுல பாயிண்ட் ஒன் ஃபைவ் யூஎஸ்டிடி. இப்போ கன்ஃபார்ம் ஸ்வாப் அப்படின்னு கொடுக்குறேன் அப்படின்னா என்ன ஆகும்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபீஸ் வந்து எடுத்துக்கிட்டோம். அதாவது வந்து பார்த்தோம்னா இது நீங்கள் பிஎன்பி நெட்வொர்க்கை யூஸ் பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு அப்ரூவ் கேட்கும். அதுக்கு பதினோரு சென்ட்டு செலவாகுது. அப்ரூவ்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு நீங்கள் ட்ரஸ்ட் வாலெட்டுக்கு உண்டான பின் நம்பர் கொடுத்தீங்கன்னா இப்போ என்ன ஆகும்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் யூஎஸ்டிடி என்ன ஆகும்னு பார்த்தோம்னா பிஎன்பியாக உங்களுக்கு கன்வெர்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சிம்பிள் வந்துட்டு இருக்கு பாருங்கள், பேன் கேக்கோட சிம்பிள். இது வந்து பார்த்தோம்னா மேலே பாருங்கள், டிரான்சாக்ஷன் ரெசிப்ட்னு போட்டு வியூ ஆன் பிஎஸ்சி ஸ்கேன் போட்டு உங்களுக்கு டா லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா அது காட்டும். அப்படி காட்டிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ஸ்வாப் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து பாருங்கள், இதை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இப்போ நான் போயிட்டு பாருங்கள், யூஎஸ்டிடி பேலன்ஸ் குறைஞ்சிருச்சு, பிஎன்பிக்கு இங்கே வந்து பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கன்வெர்ட் ஆயிருச்சு. ஓகேங்களா? இந்த டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியை நீங்கள் என்ன கிளியராக பார்க்கணும் அப்படின்னா டைரெக்டாக இங்கே மேலே பேன்கேக் ஸ்வாப்பில் இருக்கக்கூடிய பேக் பட்டனை கொடுத்துக்கிட்டு நார்மலாக ஹோம் பட்டன் போயிட்டு வழக்கம் போல் நீங்கள் இப்போ ஒரு ரெஃப்ரெஷ். ஓகேங்களா? இப்போ பிஎன்பியை கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள். ஓகேங்களா? டுடேன்னு போட்டு ஸ்மார்ட் கான்ட்ராக்ட் கால் ஃபீஸ் வந்து குறைஞ்சிருக்கும். இன்றைக்கி இப்போ வந்து அப்டேட் ஆன மாதிரி பேலன்ஸ் உங்களுக்கு காட்டிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பேன்கேக் ஸ்வாப்பில் போயிட்டு நம்ம யூஎஸ்டிடி வச்சு பிஎன்பியாவோ பிவிசி வச்சு பிஎன்பியாவோ மாற்றுறதுக்கு உண்டான வழிமுறைகள். ஸோ இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.